Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சத்தான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப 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 ஈஸிங்க. வெறும் 5 நிமிஷம் இருந்ததுன்னா போகிறோம். நம்ம உடம்புக்கு தேவையான மொத்த சத்துமே கிடைக்கிற இந்த பொரியலை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்துட்டு நம்ம கீரையாக கடைஞ்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான மொத்த சத்துமே இதில் வந்துட்டு கிடச்சிருங்க. நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லா சத்துமே பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் இருக்குங்க. விட்டமின் இ, விட்டமின் சி, நார் சத்து, புரத சத்து, calcium, பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இப்போ இதை வந்துட்டு எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மூணே மூணு பொருட்கள் இருந்தாலே போருங்க. நம்ம வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு, அவ்வளோதான். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டுக்கலாம். கொழுப்பு சத்து வேண்டாம், டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த தேங்காய் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் தேங்காய் பூ சேர்த்து சமைச்சோம் அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வழுக்க தேங்காய் தான் வச்சுருக்கேன், முத்தனை தேங்காய் கிடையாது. ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பயுமே எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போடணுங்க. எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம கடுகு போட்டக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நமக்கு எப்பயுமே டைஜஷன் ஆகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். இதுக்கு சோம்பு பொரிஞ்சு வந்த உடனேக்கே நம்ம பச்சை மிளகா, பூண்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது வந்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா வதக்குங்க. பச்சை மிளகாவும் பூண்டும் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்துட்டு வறுந்து வரணும். பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் பூண்டோட ஃப்ளேவரும் தாங்க இந்த கீரைக்கே ரொம்பவே சூப்பரான வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்குங்க. சின்ன வெங்காயம் போடும்போது பார்த்திங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் அந்த கீரைக்கு வந்து ஒரு லைட்டான ஸ்வீட்னஸ் வந்து அதிகமாக கொடுக்கும். அதுக்காக தான் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறதுனால போட்டுக்கலாம். இதை வந்துட்டு நம்ம நல்லா வதங்கணுங்க. இது வந்துட்டு நல்லா செவந்து வரணும். இது வந்துட்டு மேலே இருக்கிற ஒவ்வொரு லேயர் வந்து உறிஞ்சி தனித்தனியாக வரும்பொழுது அந்த அளவுக்கு வந்துட்டு இதை நம்ம வதக்கிக்கணும். வதங்கிறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கீரையை போட்டுக்கோங்க. கீரை வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்குனீங்க அப்படின்னா வாங்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருவி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உருவி கீரையை வந்துட்டு உருவி தண்ணியில் போடாதீங்க. நம்ம வாங்கிட்டு வரும்போதே அந்த கீரை கொத்தோடு இருக்கும்போதே நல்லா வாஷ் பண்ணி நல்லா உலர்த்திடுங்க. ஈரத்தோடு உருவாதீங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அதை உருவி எடுத்துக்கலாம். இப்போ கீரையை பார்த்தீங்கன்னா நான் கடாயில் போட்டு கலரிட்டுருக்கேன். இன்னும் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. நான் இதில் வந்து தண்ணியை ஊற்ற போகிறது கிடையாது. ஏன்னா நான் வந்துட்டு முருங்கை மரத்தை வந்து வெட்டி விட்டதுனால அதில் வந்திங்கன்னா ரொம்பவே துளிரான ஒரு முருங்கைக்கீரை தான் வளர்ந்து வந்துச்சு. அதனால அதுக்கு தண்ணியே தேவைப்படாது. நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது கொஞ்சம் முத்தனை கீரை போல தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. கீரைக்கு எப்பயுமே அதிகமான தண்ணி ஊற்றவே கூடாது.
1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கவும் கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா கீரை கலர் மாறிடும், அது இல்லாமல் கசந்து போயிடும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீரையை போட்ட உடனே தயவு செஞ்சு உப்பு போட்டுறாதீங்க. கீரை பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஃபுல்லாக போட்டோம்னா கூட நமக்கு ஒரு 2 கரண்டி அளவுக்கு தான் கீரை வரும். நீங்கள் கடாய் ஃபுல்லாக போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா கீரை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் உப்பு அதிகமாக போட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கீரை நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போடுங்க. பாருங்கள், நல்லா வந்து நான் எல்லாத்தையும் கலரி அந்த சின்ன வெங்காயம் எல்லாமே அதில் மிக்ஸ் ஆகிற போல் கலரியிருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் இதை நான் தட்டு போட்டு மூடிக்க போகிறேன். 2 நிமிஷம் போருங்க. ஏன்னா கீரையை வந்துட்டு நம்ம அதிக நேரம் வேக வைக்கவே கூடாது. 2 நிமிஷம் கழித்து நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த கீரையோட கலர் மாறவே இல்லை. ஆனால் கீரை வந்துட்டு நல்லா வந்துட்டு செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதில் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் பூ போட்டுக்கலாம். இந்த இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் பூ வேணுன்றவங்க இதில் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு வெறும் கீரையாகவே வந்துட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. நல்லா எப்பயுமே முருங்கைக்கீரையை மசிச்சு சாப்பிடுங்க. மெண்டு சாப்பிட்டோம்னா தான் வந்துட்டு கீரை வந்து சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கீரையை கூட ஒரு ஆள் சாப்பிட முடியும். ஆனால் கீரை குழம்பு வச்சிங்க அப்படின்னாக்கா அந்த மொத்த கீரையை நம்மளால் சாப்பிடவே முடியாது. அதனால் பொரியல் பண்ணி சாப்பிட்றது தாங்க நமக்கு பெஸ்ட்டு வழி. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சமைச்சு சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இப்படியே கொடுக்காதீங்க. மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறம் கொடுங்க. ஏன்னா கீரை வந்துட்டு மந்தப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் கவனமாக மிக்சியில் நல்லா மைய அரைச்சிட்டு அதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ண வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஒரு நல்ல தகவல்களோடு உங்களை வந்து நான் கண்டிப்பாக பார்க்குறேன். Thank you.